அனைவருக்கும் தமிழ்த்துகளின் அன்பு வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போற கதை அழகு ஆபத்தானது. ஒரு பெரிய காடு. அந்த காட்டில் ஒரு புள்ளி மான் இருந்தது. காட்டை சுற்றி சுற்றி வந்ததில் அதுக்கு ஒரே தாகமாக இருந்தது. தண்ணி எங்கே கிடைக்கும் அப்படின்னு அப்படியே தேடி பார்த்துச்சு. கொஞ்சம் தூரத்தில் தண்ணி கிடைச்சது. போய் தண்ணியை குடித்தது. தண்ணியை குடிக்கும்போது அதனுடைய பிம்பத்தை அந்த தண்ணியில் பார்த்துச்சு. அப்போ அதனுடைய கொம்பு நல்ல கிளை போல விரிந்து அழகா இருந்துச்சு. அதை பார்த்த உடனேயும் அந்த மான் மனசுக்குள்ளேயே நினைச்சது, ஆஹா, இந்த உலகத்திலேயே நம்ம தான் ரொம்ப அழகான ஒரு விலங்கு அப்படின்னு நினைச்சது. அந்த கொம்பை பார்த்து பார்த்து பெருமைப்பட்டுச்சு. நான் எவ்வளவு அழகா இருக்கேன், இந்த கொம்பு எவ்வளவு அழகா இருக்கு, இதை நினைக்க நினைக்க எனக்கு பெருமையா இருக்கு அப்படின்னு நினைச்சது. அப்படியே தண்ணியை குடிச்சிட்டு கொஞ்சம் குனிஞ்சு கீழே பார்த்துச்சு. அதனுடைய கால்கள், காலு ரொம்ப ஒல்லியா குச்சி மாதிரி இருந்துச்சா. இதை பார்த்த உடனேயும், சேச்சே, இந்த கால் இவ்வளவு அசிங்கமா இருக்கு, கொஞ்சம் கூட அழகாவே இல்லை, சே, நான் எவ்வளவு பெரிய அழகான விலங்குன்னு நினைச்சேன், இந்த காலை பார்த்தோன்னே என் முடிவை மாத்திக்கிட்டேன், இந்த கால் இன்னும் அழகா இருந்தா நான் உலகத்திலேயே நல்ல அழகான ஒரு விலங்கா இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லி காலை பார்த்து வருத்தப்பட்டுச்சு. அது வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல ஒரு புலி அந்த பக்கம் அப்படியே வந்துச்சு. இந்த மான் வருத்தத்துல இருந்ததுனால அந்த புலி வர்றதை கவனிக்கல. கொஞ்ச நேரம் கழிச்சு புலியினுடைய உருமல் சத்தம் கேட்டுச்சு. திடுக்குன்னு பயந்து போய் தன்னுடைய உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக மான் ஓட ஆரம்பிச்சிச்சு.
நாலு கால் பாய்ச்சல்ல ரொம்ப வேகமா ஓடிச்சு. புலியும் விடாம துரத்துச்சு. மானு வேகமா ஓடி ஒரு காட்டுக்குள்ள மரங்களுக்கு இடையில ஓடிடுச்சு. புலி கொஞ்சம் நிதானமா அப்படியே தேடி வருது. இப்படி ஓடி போகும்போது அந்த மான் ஒரு மரக்கிளையில அந்த மானினுடைய கொம்பு மாட்டிக்கிச்சு. அதுக்கு மேல மானால ஓட முடியல. அப்பதான் அந்த மான் நினைச்சிச்சு, நான் அசிங்கமா இருக்கு அப்படின்னு நினைச்ச என்னுடைய கால்கள் என்னுடைய உயிரை காப்பாற்றுவதற்காக இவ்வளவு தூரம் என்னை காப்பாத்தி ஓடி வந்துருச்சு. ஆனா நான் அழகு அப்படின்னு நினைச்ச என்னுடைய கொம்புகள் இப்போ இந்த மரக்கிளையில மாட்டினதுனால புலிகிட்ட மாட்டிக்கிடக்கூடிய ஒரு அபாயத்துல நான் இருக்கேனே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போதே புலி பக்கத்துல வந்துருச்சு. அந்த மானை அடிச்சு சாப்பிட்டுருச்சு. அந்த மான் இறந்து போகும் தருவாயில உணர்ந்தது, அழகு ஆபத்தானது. அழகுன்னு நினைச்ச கொம்பால நம்முடைய உயிருக்கே ஆபத்து வந்துருச்சு. ஆனா நம்ம அழகு இல்லை அப்படின்னு நினைச்ச நம்முடைய கால்கள் நம்முடைய உயிரை காப்பாற்றுவதற்காக எவ்வளவோ கஷ்டப்பட்டுச்சு. அதனால அழகு மட்டும் நமக்கு எப்பவும் பயன்படும்னு நினைக்கக்கூடாது அப்படின்னு புரிஞ்சுக்கிச்சு. இந்த கதையிலிருந்து அழகு ஆபத்தானது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நன்றி.